சார் வணக்கம் சார். நான் வந்து வெள்ளலூர் ஹவுசிங் யூனிட்லேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த தண்ணி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. சங்கம்னு உருவாக்கியிருக்காங்க. கவர்மெண்ட்டு ஆக்கின ரூல்ஸு கரெக்டான ரூல்ஸு தான். ஆனால் வந்து அதை சங்கம்னு உருவாக்கி அதை வந்து தலைவர் செயலாளர்னு எடுத்து ஒரு செயல்பாட்டுக்கும் வர்றதில்லை. மக்களுக்கு அன்றாட தண்ணி பிரச்சனை. அந்த தண்ணி பிரச்சனை இது வரைக்கும் ஒன்றரை வருஷ காலமாக சங்கம்னு ஆரம்பிச்சு போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. வருஷம் தண்ணி பிரச்சனை எங்களுக்கு தீரவே மாட்டேங்குது. அடிக்கடி தண்ணி பிரச்சனை, டாய்லெட்டை அடைச்சிக்கிறது, இதனால மக்களுக்கு வந்து நோய் வாய்வு அதிகமாக ஆகிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து உடனடியாக தீர்வு காணணும்னா ஒன்று சங்கம் இல்லாமல் ஆக்கணும். ஏன்னா கவர்மெண்ட் ஆக்கின ரூல்ஸ் தான். அந்த சங்கத்தை வந்து சரியான முறையில செயல்படுத்துறது கிடையாது. அதாவது குடிசை மாற்று வாரியம் மூலியமாக வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பதினாறு வீடு இருக்குது வெள்ளலூர்ல. அதுல ஆறு சங்கம் உருவாக்கியிருக்காங்க. அந்த ஆறு சங்கத்துல நாலாவது பம்பு ரூம்பு அஞ்சாவது பம்பு ரூம்ல செயல்படுற தலைவி வந்து சரியான முறையில செயல்படுத்துறது கிடையாது. மக்களை யாரையும் மதிக்கிறது கிடையாது. நீ யார்கிட்ட வேணுமோ போய் சொல்லிக்கோ, என்னைய ஒன்றும் பண்ண முடியாது, உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்கன்னாங்க. நாங்கள் அப்படின்னு அந்த சங்க தலைவி அம்சவேணிங்கிறவங்க அம்சவேணிங்கிறவங்க அம்சங்கிற அதுக்கு சப்போர்ட்டா குடிசை மாற்று வாரியத்துல அருண்ங்கிறவர் இருக்காரு. அவரும் வந்து அந்த அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. சப்போர்ட் பண்ணி அந்த அம்மாவுக்கு தான் சப்போர்ட்டா பேசுறாரு. மக்கள் ஐநூத்தி எழுபத்தாறு வீடு இருக்குது, பதினெட்டு பிளாக் எடுத்திருக்காங்க மெயின்டெனன்ஸ். அந்த ஐநூத்தி எழுபத்தாறு வீட்டுக்கு சரியான முறையில பாதுகாப்பு கிடையாது, எதுவும் கிடையாது, தண்ணி கிடையாது, பராமரிப்பு காசு கொடுக்கலைன்னா, அதிகாரமா காசு கொடுக்கலைன்னா தண்ணி கட் பண்ணுவேன், நீ எங்க வேணுமோ பண்ணிக்க, உன்னால எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. மாசம் இருநூத்தம்பது ரூபா கேட்கறாரு சார். மக்கள் என்ன பண்றாங்க, நாங்க இருநூத்தம்பது ரூபா கொடுக்க முடியாது, நூத்தம்பது ரூபா கொடுக்குறோன்ட்டாங்க. நூத்தம்பது ரூபா கொடுத்தாலும் சரியான முறையில நான் வந்து நான் ஒரு மாற்றுத்திறனாளி தான். நான் இது வரைக்கும் என்னுடைய மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கரெக்டா கொடுத்துருக்கேன். எனக்கு நாலு நாளாச்சு தண்ணி வந்து. என் ஒய்ஃபு மாற்றுத்திறனாளி தான். என்ன தண்ணிங்கிறது கொடுக்க கேட்டா ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. கூப்பிட்டா அந்த அம்சவேணி தழுவி போனை எடுக்கிறது கிடையாது. அதுல நான் செயலாளர் தான் அந்த சங்கத்துக்கு. என்னுடைய பேச்ச அவங்க மதிக்கிறதும் கிடையாது. மக்கள் பூரா எல்லாரும் வந்து தண்ணிக்கு கேட்டு ஃபோன் பண்ணோம்னா அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீ யார்கிட்ட வேணுமோ பண்ணிக்க, என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. இதுக்கு வந்து அதிகாரி வந்து குடிசை மாற்று வாரியத்துல வந்து அதிகாரி அருண்ங்கிறவனு சப்போர்ட்ல இருக்காரு. நீங்க சங்கத்துக்கு அகேன்ஸ்டா பண்ணீங்கன்னா உங்க மேல கேஸ் போடுவேங்கிறாரு. சரியா? உங்க மேல கேஸ், அதாவது நல்லதான் கேட்கிறோம், கேட்டா உங்க மேல கேஸ் போடுவோம், உங்களை தூக்கி உள்ள போடுவோங்கிறாங்க. என்ன சார்? பல முறை கொடுத்துருக்கு சார். இதுக்கு முன்னால ஒரு குடிசை மாற்று இது குடியிருப்போர் சங்கத்துக்கு முன்னால செந்தூர் மகள் கிட்ட பல முறை மக்கள் போராடி இருக்காங்க. போலீஸ் மறியல் பண்ணியிருக்காங்க, ஐஎஸ்ஓ வந்திருக்காங்க, இன்ஸ்பெக்டர் எல்லாம் வந்து நான் சரி பண்ணி தரேன் சரி பண்ணி தரேன்னு இருக்காங்க. இது வரைக்கும் அந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்காக சொல்றாங்க ஒழிச்சு இது வரைக்கும் ஒழுங்கான முறையில நடைமுறைக்கு வரல. ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பதினாறு வீடுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்ட இந்த ஐநூத்தி எழுபத்தி ஆறு வீடு, அதாவது ஐம்பத்தி ஒன்பதாவது பிளாக்ல இருந்து அறுபத்தி நாலு வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து எழுபத்தி மூணுல இருந்து எண்பது வரைக்கும், அப்புறம் எண்பத்தி அஞ்சுல இருந்து எண்பத்தி எட்டு, இந்த பதினெட்டு பிளாக் மக்களும் ரொம்ப அவதிப்படுறாங்க சார். அதுலயும் நானும் ஒருத்தன் தான். நானும் என்ன என் ஒய்ஃபு மாற்றுத்திறனாளி தான், இவர் ஒரு மாற்றுத்திறனாளி தான். சரியா? இவங்கெல்லாம் ரொம்ப வயசானவர் இருக்கா, குடத்தை எடுத்து தண்ணி எடுத்து போவாங்க.
சங்கத்துல இருக்கிற இவங்களுக்கு வீட்டுல இருக்க இந்த நிலைமைனா அப்ப அங்க இருக்கிற எங்களுக்கெல்லாம் என்ன நிலைமைன்னு யோசிச்சுக்கோங்க நீங்களே.
நான் அதாவது வந்து மொத்தம் ஆறு சங்கங்க.
அது
இந்த ஆறு சங்கத்துல வந்து அஞ்சு சங்கத்துல மெயின்டெனன்ஸ் காசுன்னு சொல்லி எதுவும் வாங்குறது இல்லை. இந்த ஒரு சங்கத்துல இருந்து மட்டும்தான் மெயின்டெனன்ஸ் காசு ஒரு ஆளுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா சொல்லி கேக்குறாங்க.
குனியமுத்தூர்ல வீடு வாங்கி கட்டியாச்சு.
அதுக்கு கடன் இது வரைக்கும் கொடுக்கல. இப்ப இந்த மாதம்
எல்லாத்துக்கும் வரி கேக்குறாங்க. அவங்க கேக்குற அமௌண்ட் நூத்தம்பது ரூபாய் நாங்க கொடுத்தாலும் அதுக்கு உண்டான வேலை அங்க எதுவுமே நடக்கிறது இல்லை. தண்ணின்றதா விடுறது இல்லை. பேங்க்ல எல்லாம் ஃபுல்லா சங்கு வருது, கல்லு வருது, பால்பானை வருது.
அம்மா இருங்க சார், அம்மா இங்க பாருங்க சார். இன்னொன்னு இதுல என்னன்னா அதிகாரிகள் வந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்ல இருக்காங்க. குடிசை மாற்று வாரியத்துல வந்து நம்ம மக்கள் ஐநூத்தி எழுபத்தி ஆறு பேர் சொல்றதை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அதிகாரிகள்ட்ட பல முறை சொல்லியாச்சு. அதிகாரிகள்ட்ட பல முறை இந்த அருண்குமார்ங்கிறவர் தான் அது பாக்குறாரு. அவர்கிட்ட சொல்லி அவர் இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. நான் இன்னைக்கு சொல்றேன், இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்ல, என் வீட்டுக்கு நாளையில இருந்து தண்ணி வராது. என் வீட்டுக்கு நாளையில இருந்து தண்ணி வராது. எல்லா பிரச்சனையும் பண்ணுவாங்க. இப்ப இருக்கிற மக்கள் இப்ப இருக்கிற மக்கள் என்னன்னு சார், இருக்கிற மக்களை நோட் பண்ண சொல்லி ஆளும் வந்திருக்கு. சரியா, எத்தனை பேர் வந்திருக்கான்னு. உங்க வீட்டுக்கெல்லாம் யாருக்கும் நாளைக்கு தண்ணி போகாது. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள தண்ணி வரலைன்னா சார் கண்டிப்பா ரோட்ல எல்லாம் சாலை மறியல் பண்றதா முடிவு பண்ணிருக்கோம் சார்.
நேற்று சாயங்காலம் மேல ஏறி இருக்கு.
இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கலைன்னா அடுக்குமாடி குடியிருப்பு பதிமூணாவது வார்டு சார். சார் எல்லாம் கொடுத்தாச்சு சார். அதிகாரிகள் வந்து பேருக்கு தான் வாங்குறாங்க, ஒரு இது எங்களுக்கு கொடுக்கறது இல்லை சார்.